அனைவருக்கும் வணக்கம். அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பித்தளை மற்றும் பழைய வெண்கல பொருட்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே வரோம் வீடியோ. இன்றைக்கி உள்ள கலெக்ஷன்ஸை இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து தாத்ரேயர். இந்த தாத்ரேயர் வந்து பிரான்ஸ்னால செஞ்சுருக்காங்க. இவ்வளோ தான் ஹைட் இது இருக்குது. இது வந்து மூன்று முக கடவுள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு குட்டி விநாயகர் பாருங்கள். குட்டி விநாயகர் அந்த ஆன்டிக் ஃபினிஷிங்கில் இருக்குது. அடுத்து நம்ம அளக்கக்கூடிய சின்ன பொருள், கிச்சனில் வந்து நம்ம எதனா அளந்து போடுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பித்தளை பொருள். அதே மாதிரி வெண்கல விளக்கு. இது பார்த்திங்கன்னா வெண்கலத்தினால் செஞ்ச விளக்கு. ஒரு குட்டி தட்டு. இந்த தட்டும் பார்த்திங்கன்னா வெண்கல தட்டு. ஸோ இந்த விளக்கு வைக்கிற மாதிரியே இந்த தட்டு இருக்குது. சின்ன படி, வீசம்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வீசம்படி இது. அதே மாதிரி நம்ம வந்து வருஷத்தட்டு இந்த மாதிரி ஏதாவது வச்சு கொடுக்குறதுக்கு, இல்லை ஒரு தாம்பாளம் இது வைக்கிறதுக்கு, அதுக்கு பயன்படக்கூடிய அந்த டிசைன் பிளேட்டு, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய அந்த டிசைன் பிளேட்டு பாருங்கள். இது வந்து 13 இன்ச்சுக்கு மேலே இருக்கும், 14 இன்ச்சு இருக்கும் அது இதோட அகலம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேர் இப்போ அடுக்கு இதெல்லாம் வாங்கியிருப்பீங்க. ஸோ அந்த அடுக்கெல்லாம் மூடுறதுக்குள்ளே தட்டு இது கனமாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா டின் கோட்டோட இருக்குது பாருங்கள். ஸோ மூடி வைக்கிறதுக்கு பயன்படும். நானே ரெண்டு இது மூடி வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் மூடி வைக்கிறதுக்கு பயன்படக்கூடிய ரெண்டு தட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், அடுக்கை நம்ம அப்படியே அடியில் மூடி வச்சுக்கலாம். ஈயத்தோடு இருக்குது, நல்ல கனமாக இருக்குது. ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 400 கிராம் மேலே வெயிட் இருக்குது. அடுத்தது டீ வடிகட்டி. அடுத்து சின்ன சின்ன கோலைங்க பாருங்கள். அடுக்கிலே வர சின்ன கோலைங்க. என் கையில் இவ்வளோ தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் அளவு. கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா இது ஒரு 400 ml பிடிக்கும். இது ஒரு 300 ml பிடிக்கும். இது 200 ml பிடிக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி அடுக்கு வச்சுருப்பீங்க. சின்னதுலேருந்து சேர்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதையும் வாங்கி வச்சுக்கோங்க.
சின்ன வடிதட்டு பாருங்கள். யாராவது அரைப்படி வடிக்கிற பானை வச்சுருந்தீங்கன்னா இந்த வடிதட்டு பயன்படும். ஒரு 4 இன்ச்சு இருக்கும் இதோட ஹைட்டு. அடுத்தது காப்பர் பானை பாருங்கள். ஒரு 80 years to 100 years before உள்ள பானை அது, காப்பர் பானை. எதை வச்சு இது சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பித்தளையில் வந்து பற்ற வச்சுருப்பாங்க, பார்த்தீங்கனாலே தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பித்தளையில் பற்ற வச்சுருக்காங்க. ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு காப்பர் பானை. தண்ணி எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 லிட்டரு பிடிக்கும், 3லேருந்து 4 லிட்டரு பிடிக்கும். சின்ன பானை அழகாக வச்சுருந்து தண்ணி குடிக்கிறதுக்கு நல்லா யூஸ் ஆகும். அதே மாதிரி bronze கப்பு பாருங்கள், பியூர் bronze கப்பு. அடுத்து bronze டம்ளர் பாருங்கள். இது காஃபி டம்ளர், இதுவுமே bronze தான். இது முறி டம்ளரு. கலர் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதை எப்படி நீங்கள் முறி கண்டுபிடிக்கிறீங்கன்னா இந்த கலரை வச்சு தான் நம்ம கண்டுபிடிப்போம். ஸோ பாருங்கள், முறி டம்ளர் இது. இது ஒரு 300-400 ml பிடிக்கக்கூடிய காரைக்குடி சொம்பு. இந்த பாருங்கள், ஏன்னா பழைய எழுத்துக்கள் பொறிச்சிருக்கு. மாட விளக்குலேயே குட்டி விளக்கு, ரெண்டுமே பேராக இருக்குது, வெண்கல விளக்கு. ஸோ ஏதாவது ஒரு விசேஷத்தப்போ நீங்கள் ஏற்றணும் அப்படின்னா, ஒரு விநாயகருக்கே ஏற்றுறீங்க அப்படின்னா ஸோ 2 விளக்கு இப்படி ஏற்றலாம். ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய விளக்குங்க. இது பாருங்கள், இது பார்க்க அன்னக்கூட மாடல்லே இருக்கும். ஸோ அடுப்பில் வைக்கிறதுக்கு, சாதம் பரிமாறுறதுக்கு இதை வச்சுக்கலாம். சாதத்தை இதில் வந்து கொட்டிட்டிங்கன்னா இதுலேருந்து அன்ன கரண்டியை போட்டு எடுத்து சாதம் பரிமாறுறதுக்கு, ஃபங்க்ஷன் டயத்தில் சாதம் பரிமாறுறதுக்கு யூஸ் ஆகும். ஏன் வீட்டுக்கே வச்சுக்கலாம், யாராவது ஒரு கெஸ்ட்டு வரும்போது நம்ம யூஸ் பண்ணலாம். அது அடுப்பில் வச்சு சமைக்கவும் செய்யலாங்க. இதோட நீளம், அகலம், கெப்பாசிட்டி எல்லாமே உங்களுக்கு இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். தண்ணி பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக இது ஒரு 5 லிட்டர் தண்ணி பிடிக்கும், 4 லிட்டர் பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. சின்ன வாளி, வாளியோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2 லிட்டர் தண்ணி பிடிக்குது. உள்ளுக்குள்ளே பக்காவாக டின் கோட்டடோட பாருங்கள், நல்லா டின் கோட்டடோட இருக்கும் உங்களுக்கு.
வாளியில் இது வந்து சின்ன வாளி. ஈயத்தோடு இருக்குது பாருங்கள். இது கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லிட்டர்லேருந்து 2 லிட்டர் பிடிக்கும். அன்னக்கூட மாடலில் இருக்குது பாருங்கள். நல்ல கண்டிஷனில் இருக்குது. அன்னக்கூட மாடலில் இருக்குது. ஸோ அடுப்பில் வச்சு சமைக்கலாம். இங்கே பாருங்கள், இதுங்க ஈயத்தோடு இருக்குது. மூடி மேட்சாக இருக்குது. மூடி போசி மூடிக்கும் ஈயம் இருக்குது. உள்ளே பாருங்கள், பக்காவாக வெள்ளி ஈயம் பூசியிருக்காங்க பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மினியேச்சர். இது மினியேச்சர் 1 லிட்டர் பிடிக்கிற அடுக்கு. கரெக்டாக இது பார்த்திங்கன்னா ஒரு 1 லிட்டர் பிடிக்கும். இங்கே பாருங்கள், யாராவது ஒரு கெஸ்ட்டு வந்தாங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க, ஒரு வேறு ஏதாவது யூஸ் பண்ணணும் அப்படின்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். வெள்ளி ஈயத்தோடு இருக்குது. ஒரு 4 லிட்டருக்கு மேலே தண்ணி பிடிக்குது. ஸோ ஒரு கோயில் ஃபங்க்ஷனுக்கு எதுக்கோ யூஸ் பண்ணணுன்னாலும் நல்லா யூஸ் பண்ணலாம். சின்ன வாளிங்க பாருங்கள், நல்லா இதெல்லாம் 1 லிட்டரு பிடிக்கும். 1 லிட்டரு 1.5 லிட்டரு பிடிக்கக்கூடிய வாளிங்க பரிமாறுறதுக்கு பயன்படுத்தலாம். இது பானை பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் படிக்கு மேலே வடிக்கக்கூடிய ஒரு பானை. உள்ள டின்னோட இருக்குது பாருங்கள் பானை. வெயிட்டு 1.5 கிலோ வெயிட் இருக்குது. நல்லா இருக்குது பானை. ரெகுலர் யூஸ்க்கு நீங்கள் வச்சுக்கலாம் அந்த பானையை. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து அடுக்குலேயே மேலே வந்து புட்டு நம்ம வேவிப்போம் இல்லையா, அந்த புட்டு அப்படி இல்லைன்னா இலை இட்லின்னு சொல்லி போடுவோம் இல்லையா, அந்த இலையில மேலே பெரிய இட்லியாக ஊற்றுவோம் இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம்.
ஸோ இது பார்த்திங்கன்னா கீழே வந்து அடுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இது எவ்வளோ அழகாக ஈயம் பூசியிருக்காங்க. இது ஒரு 1.5 லிட்டரு தண்ணி பிடிக்கும். ஸோ ஏதாவது நீங்கள் வந்து சமைக்கும்போது சாம்பார் ரசம் ஏதாவது வச்சிங்கன்னா அதை கீழே வச்சுட்டு மேலே இந்த மாதிரி இதை வச்சுட்டு இது மேலே இலை போட்டாலும் சரி, இலை போடாமல் நீங்கள் வச்சாலும் சரி, இல்லை ஒரு காய்கறியே ஏதோ அவிக்கணும் அப்படின்னா இது மேலே வச்சுக்கலாம். நீங்கள் வச்சுட்டு இதை வச்சு இப்படி மூடி வச்சிடலாம். ஸோ இப்படி மூடி வச்சுட்டிங்கன்னா 2 in 1 பர்பஸாக கீழே சாம்பார் வந்துட்டு இருக்கும், மேலே ஏதாவது அவிக்கிற பொருளை அதில் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை புட்டு வைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். மல்டி பர்பஸாக அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், அடுக்குலேயே வந்து தொன்னை அடுக்குன்னு பேர். இது வந்து தொன்னை மாடலில் இருக்கும். குட்டியோண்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுலேயே கொஞ்சம் பெருசு. அடுத்தது பார்த்திங்கன்னா அடுக்கு 5 அடுக்கு இருக்குது பாருங்கள். இது 1 லிட்டரு பிடிக்கும். நல்லா வெள்ளி ஈயம் பூசி வச்சுருக்காங்க, நல்லா பல பல பலன்னு. இது பார்த்திங்கன்னா ஒரு 2 லிட்டரு பிடிக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா பல பலன்னு வெள்ளி ஈயம் பூசி பாலிஷ் பண்ணியிருக்கு, சூப்பராக இருக்குது. ஸோ இதை உங்கள் கல்யாணத்துக்கு பொண்ணு கொடுக்கணுன்னாலும் இதை நீங்கள் கொடுக்கலாம், அப்படியே கொடுத்துடலாம். உள்ள நல்லா வெள்ளி ஈயத்தோடு அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கேரியர், டிஃபன் கேரியரு உள்ளுக்குள்ளே வந்து ஈயத்தோடு இருக்குது. அடுத்தது போசிலே பார்த்திங்கன்னா நல்லா கனமாக இருக்கக்கூடிய ஒரு 2.5 லிட்டரு பிடிக்கக்கூடிய அந்த போசி தான் இது. பல எழுத்துக்கள் பொறிச்சிருக்கு, நல்ல கனமாக இருக்குது. நல்லா கனமாக இருக்குது, நல்லா இருக்குது. அதே மாதிரி இது அடுத்த சைஸ் இது. ஸோ இதெல்லாம் அடுப்பில் வச்சு யூஸ் பண்ணலாம் நீங்கள். மாடலே பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள்.
இந்த மாதிரி இதை அளக்கக்கூடிய மரக்கா, பித்தளை மரக்கா பாருங்கள். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய மரக்கா. அது இது பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் மாடல். இது அரிக்கஞ்சட்டி மாதிரி மாடல்லே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வாளிலே பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட் வாளி. உள்ளே பார்த்தீங்கன்னா பக்காவாக வெள்ளியத்தோடு இருக்குது பாருங்கள். தண்ணி பிடிச்சி வைக்கிற காரைக்குடி தவளை பாருங்கள், எவ்வளோ வெயிட்டு, சரியான வெயிட்டுங்க இது. நல்லா பக்காவாக இருக்குது. உள்ளுக்குள்ளே பாருங்கள் ஈயத்தோடு இருக்குது. ஸோ சமைக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறாலும் யூஸ் பண்ணிக்கலாம், தண்ணி வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம ஃபைன் கண்டிஷன். அதே மாதிரி பாருங்கள், ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி காது வச்சு காப்பரில் ரிவீட் அடிச்சிருக்காங்க பாருங்கள். ஸோ சமைக்கிறதுக்கு, பிரசாதம் கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணலாம். நல்லா வெயிட்டாக இருக்குது. ஒரு 5 லிட்டர் தண்ணி பிடிக்கும் இது. 5 லிட்டருக்கு மேலே பிடிக்கும். ஸோ மல்டிபர்பஸாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் எல்லாத்துக்குமே. அதே மாதிரி பாருங்கள், காப்பர் பானை நல்லா ஒரு 10 லிட்டருக்கு மேலே தண்ணி பிடிக்கும். ஒரு 15 லிட்டரு தண்ணி பிடிக்கக்கூடிய காப்பர் பானை, மேலே மூடுறது காப்பர் தட்டு, காப்பர் டம்ளர் எல்லாம் பார்த்தீங்கன்னா பித்தளையில் போட்டிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பித்தளையிலே பற்ற வச்சுருக்காங்க. நாட்டு பித்தளை நல்லா பொட்டடிச்சிருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பொட்டடிச்சது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பழசுன்னு அர்த்தம். 3 கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்குது பானை. நல்லா இருக்குது தண்ணி தவளை. நீட்டாக வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வச்சு வீட்டில் வச்சுக்கலாம். அப்படி ஸோ இன்றைக்கி உள்ள பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்ன பொருள் வேணுமோ அதை அனுப்பிச்சி விடுங்க. நான் வீடியோ வந்து இதுவே 15 நிமிஷம் ஓடுறதுனால உங்களுக்கு நான் எதுவுமே அளந்து காமிக்க முடியல. நீங்கள் இண்டிவிஜுவலாக எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு எல்லாம் உங்களுடைய கொரி எது எது ஹைட்டு எவ்வளோ கெப்பாசிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இண்டிவிஜுவலாக அனுப்பிச்சி விட்றேன் உங்களுக்கு. இதை தவிர வேறு ஏதாவது பொருட்கள் தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ தான் இந்த வீடியோ நீங்கள் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா அந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரில் வர நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு கிளிக் ஆகும். மறக்காமல் அந்த சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். யார் யாருக்கு ரெக்யர்மெண்ட் இருக்கோ அவங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.